வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம் மேசராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் என் குருநாதர் மணிகண்டராஜ ஐயா வணங்கி வாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூ ஜூலை மாதம் மேசராசி பலன், கோச்சார பலன் பலன் மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி நீங்கள் கோச்சார பலன் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எப்படி ஒரு மனிதன் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாள், மாதம், வருஷம், அந்த நேரம் வச்சு நம்ம எப்படி ஜனநகால ஜாதகத்தை அமைச்சு நம்ம வந்து ராசி நவாம்சம் அமைச்சு நம்ம ப பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதுதாங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோச்சாரத்தோட வரைபடம். ஓகேங்களா? இதுதான் மேசராசி உண்டான கோச்சாரத்துக்கு பொது ஜாதகம். ஓகேங்களா? இந்த மேசராசி இதை இதை மையமாக கொண்டு தான் இந்த வரைபடத்தை கொண்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா பலன் சொல்ல போகிறோம். எப்படி நம்ம வந்து நம்ம ஜ ஜன அதாவது பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஒரு ஜாதகம் பார்த்து சொல்கிறோம், நேரில் வந்து ஜனகால ஜாதகம் பா பார்த்து பலனை சொல்கிறோமோ அதுபோல் தான் எல்லாம் மைண்டில் இருக்கும். சின்ன ஒரு சந்தேகத்துக்கு அப்படி முன்னாடி அப்படி வச்சுக்கிறது. ஓகேங்களா? அதை பார்த்து நான் பா அப்படி பலன் சொல்ல போகிறோம். ரைட், ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேசராசினோட குணாதிசயம் அவங்க செய்தித்தனம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க எப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு சுறுசுறுப்பாக இருப்பாங்க, நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க, எதுலேயும் துருதுருப்பு, ஒரு முரட்டு சுபாவம் இருக்கும், நல்ல கோபம் இருக்கும், எதுவுமே தான் தான் அப்படிங்கிற ஒரு அகபாவம், கருவம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உட உடல் பலம், செயல்திறன் இதெல்லாம் காட்டுறதுல பார்த்தீங்கன்னாக்கா அவங்க முன்னே நிற்கக்கூடிய சூழ்நிலை இருப்பாங்க. கரடு முரடாக ஒரு அமைப்பு, ஒரு முரட்டுத்தனமான சுபா சுபாவமான கொண்ட உடையவனாக இருப்பாங்க. எப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷன், எப்பயும் ஒரு ப்ரெஷர் அவங்க இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் முடி முடி உதிர்றது, ஓகேங்களா, தலைவலி வர்றது, தலை ரொம்ப சூடாகிறது, எப்போ தான் சூ சூடு பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஒரு தாட் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரெஷருக்கு சமமாக அவங்களுக்கு ஏதோ ஒரு அட்டாக் ஆகிற மாதிரி இருக்கும் சூழ்நிலை கூட வரும். ஓகேங்களா? சரி, ரைட்டு. சரி, ரைட், ஓகேங்களா? சரி, ரைட், அப்படி பலனு போகலாம். சரி, இப்போ மேசராசி பார்த்தீங்கன்னாக்கா மேசராசி நேயர்களுக்கு பார்த்தி யாருங்க செவ்வா? இது யா யாருங்க அதிபதி? செவ்வாய் தான் அதிபதி. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அப்போ செவ்வாய் தான் அதிபதின்ட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கூடையவன் ஆறு, ஒன்று கூட எட்டு கூடையவன் செவ்வாய் தான். ஓகேங்களா? Right, okay. அப்போ ஒன்று கூட எட்டு கூடையும் பார்த்தீங்கன்னாக்கா ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ரெண்டில் ராசிக்கு ரிஷபத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா குருவோட பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒம்பது கூட பன்னெண்டு கூடையனோட பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அப்போ எட்டு கூடையவன் தன் சாணத்துக்கு ஆறில் இருக்கார், ராசிக்கு ரெண்டில் ரிஷபத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ அதுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நாம் அவர் செவ்வாய் வந்து இருக்கிற இருக்கிற சாரம் பார்த்தீங்கன்னாக்கா நான் கீர்த்திகை சாரம் ரெண்டாம் சாரத்தில் ரெண்டாம் பாதத்தில் இருக்கிறாரு. அதே மாதிரி அது கீர்த்தி சாரம் யார்? அஞ்சு கூடையும் சாரம். ஓகேங்களா? அவர் அவர் சாரம் கொடுத்தவரும் மூணுக்கு போயிட்டார் சூரிய பகவான். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது நம்மளுக்கு என்ன மாதிரி டாட்டு இந்த மாதங்களை கொடுக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா, நாம் ஒரு விளையாட்டுத்தனமாக நம்ம ஹாயாக அப்படியே போய் போயிட்டு வந்துட்டு இருக்கிறப்ப அவர் ஒரு வருமானம், பார்த்தீங்கன்னா எதிர்பாராத வருமானம், சும்மா எதுக்கு நம்ம ஒரு வலை வீசுவோம், டக்குன்னு இந்த ஒரு ஒரு கேஷிங் கிடச்சிரும். ஓகேங்களா? அப்போ அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு லீவு போடுவோம், எல்லாம் போடுவோம். இல்லை அப்படி அப்படி அதாவது வேலைக்கு போகிறவங்களுக்கு அது லீவுலாம் போடுவோம். என்ன தான் பண்ணாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது ஜாலியாக மறுபடியும் பண்ணுவோம். அந்த அந்த உண்டான அந்த வருமானத்தை கரெக்டாக நம்ம கொண்டு வரோம், கொண்டு வந்துடுவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி அதே மாதிரி இந்த விளையாட்டு துறையில், இந்த அரசியல் துறை துறையில், அதே மாதிரி மாதிரி ஜோதிடம் இந்த மாதிரி துறையில் இருக்கிற அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் வருமானத்தை அவங்க நல்லா சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு டாட் இருக்குமான்னு கேட்டால் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வருங்க. ஆனால் அந்த அஞ்சாம் அதிபதி மூணுக்கு போயிட்டார். அப்போ என்னங்க, இடம் விட்டு இடம் மா மா மாறுறதுக்கு நீங்கள் ஒரு எஃபர்ட் போடுறது, ஒரு முயற்சி பண்ணுறது, இது எல்லாமே நீங்கள் போடக்கூடிய டாட் வரும். ஓகேங்களா? அப்போ குழந்தைங்க மூலியம் வருமானம் கிடைக்கிறது, குழந்தைங்க வேலைக்கு போகிறாங்க, புதுசாக அப்பாயின்மெண்ட் வா வா வாங்குறாங்க மேசராசி பிறந்தவங்களோடைய குழந்தைங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த எஃபர்ட் போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு ஒரு வருமா வருமான திறன், ஒரு பேச்சு திறன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொழுதுபோக்காக ஜாலியாக அப்படி இந்த இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜாலியாக ஒரு இது பண்ணிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு ஜாலியாக அந்த வருமானங்க இந்த மாத மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அப்படி தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அது குரு வந்து இப்போ குரு வந்து பார்த்தீங்கன்னா அவர் பன்னெண்டு கோடி ஒம்பது கோடின்னு போனதுனால பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தூரத்து பயணம், ஆன்மீக பயணம், வெளியூர் பயணம். ஓகேங்களா? இப்போ ப படிக்க அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி, அது படிக்கிறவங்களாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா பிஹெச்டி இது அது இது மேற்கொண்டு உயர் உயர்கல்வி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து வெளியூர் போய் படிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, வெளி மா வெளி மாநிலம், வெளி வெளிநாடு, மாவட்டத்துட்டு மாவட்டம் இதெல்லாம் போய் படிக்கிறது, தங்கியிருந்து படிக்கிறதுக்கு உண்டான ஒரு டாட் இருக்குமான இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ஒரு புனித யாத்திரை போகிறோம், ஒரு ஒரு ஆன்மீக பயணம் போகிறோம், தூரத்து பயணம் போகிறோம், இதெல்லாம் இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும். அதே மாதிரி குடும்பத்தோடு போகக்கூடிய ஒரு வரன் இந்த காலகட்டத்தில் அமைமான அமையக்கூடிய டாட்டுக்கு இருக்கு. ஓகேங்களா? அப்போ ரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் மதிப்பு தன் சார்ந்து மூணில் ஒம்பது கோடி தன் சார்ந்து ஆறில் இருக்கார். அப்போ என்னங்க, அப்போ போகும்போது சின்ன சின்ன சுணக்கணம் காட்டு அவ்வளோதான், மற்றபடி பெருசாக அங்கே ஒன்றும் பாதிக்காது. அதான் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா இருக்கு. அப்போ அப்போ தந்தையோட தந்தையோட ஒரு பயணம். ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னா இப்படி ஆப்போசிட்டாக எப்படி நம்ம மாறும். அப்போ த தந்தையார் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா செலவு பண்ணுவோம், ஒரு மருத்துவ செலவு பண்ணுவோம், இல்லை சுப செலவு பண்ணுவோம். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஆயில் பங்கம் இந்த மாதிரி இருக்கிற பார்க்கும்போது அறுபது கல்யாணம் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அது ஒரு நிவர்த்தியாக அந்த மாதிரி சுப நிகழ்ச்சி அந்த அந்த காலகட்டம் நடக்கும். அது ஒரு சு சுப அதை வந்து ஒம்பது ஒம்பது கூட தன்சானுக்கு ஆறில், பன்னெண்டு கூட தன்சானுக்கு மூணில். ஓகேங்களா? அப்போ ரெண்டு ஸ்தானம் பார்த்தீங்கன்னாக்கா லாக் ஆகிறதா பார்த்தீங்கன்னா அது எப்படி கொடுக்கும், அது இப்படி தான் கொடுக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது செவ்வாயும் குருவும். ஓகேங்களா? அப்போ ச குரு மங்கள யோகம். அப்போ வந்து என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு மங்களகரமான காரியங்கள் ஒரு தடைப்பட்டு நடக்கும், இல்லை ஒரு பரிகாரத்தை கூடிய ஒரு மங்கள ஒரு மங்க மங்கள காரியமாக நடக்கக்கூடிய ஒரு சிறப்புகள் நடக்கும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது பன்னெண்டுக்கு உண்டானது, படிப்புக்கு உண்டானதாக சொல்லி நம்ம சொல்லிவிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எட்டு கூட அதே மாதிரி ரெண்டில் சம்மந்தம் போடுறது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்ம ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். கோ அப்போ கோர்ட் ஒரு கேஸ் நடக்குது, இல்லை நம்மளுக்கு ஒரு பணம் வர வேண்டியது இருக்குது, ஒரு செக்கு ஒரு செக்கு விஷயமா இருக்குது, அதை செக்கு விஷயமா இருக்கட்டும், பணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்திரம் ப ப பண்டு விஷயமா இருக்கட்டும், பாண்டு விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் ஏதோ வெற்றி வாய்ப்பு சூடி நம்மளுக்கு ஒரு பணங்கள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டாங்க இருக்குது. ஏன்னா எட்டாம் இடத்தை அவர் பார்க்குறாரு. அப்போ கோ கோர்ட்டில் இருக்கிற கோர்ட்டோட பிரச்சனை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வெ வெற்றிகரமாக இருக்கணும். வரக்கூடிய பணங்கள்லாம் வர அதாவது இமசைக்குரிய ஒரு அது பிரச்சனைக்குரிய பணமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வருமானம் கேட்டாக்கா வருங்கிற ஒரு சூ சூழ்நிலை சொல்லலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோர்ட் ஒரு பிரச்சனை இருக்குது, நம்மளுக்கு சா சாதகமாக சாதகமாக இருக்கணும் வழி. அப்போ திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், திடீர்னு ஒரு வாய்ப்பு இருக்குதுனாக்கா வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அப்போ ரெண்டாம் இடத்துல வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ரெண்டாம் அதிபதி எங்கே இருக்காருன்னு பார்க்கணும். அவர் எங்கே இருக்கார்? நாலில் தான் இருக்கார். ஓகேங்களா? அப்போ நாலில் புதனோடு இருக்கிறார், சந்த சந்திரனோட இருக்கார். ஓகேங்களா? அப்போ நல்ல முறையாக தான் அவர் இருக்கார். இப்போ பகை வீட்டில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா வசியத்தோடு தான் இருக்கார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் திடீர்னு அதிர்ஷ்டம், அப்புறம் ரோட்டில் பணம் கிடக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பொ ஒரு புதையல் யோகம். ஓகேங்களா? இப்போ சிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சேர் மாட்டில் சேர்ந்துருக்கிறேன், இல்லை ஒரு ஒரு பாரின் பண்டில் சேர்ந்துருக்கேன், அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஏதோ ஒரு காலத்தில் அது அந்த வருமானங்கள் திடீர்னு ஒரு யோகம், திடீர்னு ஒரு வருவாய் வரத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டால் இருக்குதுன்னே சொல்லலாங்க. ஓகேங்களா? ரைட், ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஓகேங்களா? Right, okay. அப்போ எட்டாவது குரு பார்க்குறாரு, ஆயில் பலம் கட்டி இந்த உடல் உடல் ஆரோக்கியம் கட்டி ஆனது சிறப்பு தான், ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஓகேங்களா? சரி, ரைட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரெண்டு கூடையும் ஏழு கூடையவன் யாருங்க? சுக்கிர பகவான். அப்போ அந்த ரெண்டு கூடையும் ஏழு கூடையும் வந்து எங்கே இருக்கார்? ரெண்டு கூடையும் பார்த்தீங்கன்னா ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு மூணில் ராசிக்கு நாலில் கடகத்தில் இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு கூடையவன் துலாம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாணத்துக்கு பத்தில் ராசிக்கு நாலில் கடகத்தில் இருக்கார். அப்போ அவரோட இன்னும் யார் இருக்கிறாங்க? ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் அவங்க கூட இருக்கும்போது இருக்கிற ஆளுங்க பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சு சுக்கிரன் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு கூட ஏழு கூடையவன். அது அவர் அங்கே நாலாம் இடத்துல மீதி இருக்கிற பார்த்தீங்கன்னாக்கா புதன் இருக்கிற சந்திரன் இருக்கார். ஓகேங்களா? அப்போ புதன் இந்த அந்த ராசிக்கு யாருங்க? மூணு கூடையவன் ஆறு கூடையவன். ஓகேங்களா? அப்போ மூணு கூடை தன் சாணத்துக்கு தன் ஸ்தானத்துக்கு ரெண்டில், அதே மாதிரி ஆறு கூடையும் தன் ஸ்தானத்துக்கு பதினொன்றில். ஓகேங்களா? அப்போ சந்திரன் அங்கேயே ஆட்சி பெற்றிருக்கார். ஓகேங்களா? அப்போ அது அவர் ஆட்சி பெற்றதான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டம் என்ன நம்மளுக்கு ஒரு ஒரு மைண்ட் இருக்குனாக்கா, அப்போ பெண்கள் ஆண்களுக்கு ஆண்களுக்கு பெண்களாலையும் பெண்களுக்கு ஆண்களாலையும் கொஞ்சம் பேர்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். ஓகேங்களா? அது மட்டும் பார்த்து நேரத்தில் கொஞ்சம் உஷாராக சூதனமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் அப்படி ஒரு ஒரு வாய்ப்பு வரல, அந்த மாதிரி பிரச்சனை வரலைனாக்கா ஏதோ கனெக்ஷன் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அப்போ ரெண்டு மணி நம்ம உஷாராக தான் இருக்கணும், குடும்பத்தில் பிரச்சனை ஆகி போயிடும். ஓகேங்களா? அப்போ எதுக்கு நம்ம சொல்கிறோம், ஜோதி ஜோதிடர் ஓப்பனாக சொல்கிறோம் அப்படின்னாக்கா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஓப்பனாக கொஞ்சம் கரெக்டாக இருந்துட்டிங்கன்னா அது நம்மளுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனைகள் அது வந்து தப்பிச்சிக்கலாம். ஓகேங்களா? அதுதான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம், நம்ம இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போ எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த மாதங்களை பார்த்தீங்கன்னாக்கா தாயார் தாயார் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டெடியாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பாங்க. அதே மாதிரி வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் மாற்றக்கூடிய அமைப்பு வாங்கக்கூடிய அமைப்புல இருக்குதுன்னு கேட்டாக்கா கண்டிப்பாக இருக்குதுங்க. ஓகேங்களா? அதெல்லாம் சிறப்பு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா விருப்பத்துக்கு ஏற்ற திருமணம், காதல் திருமணம், ஓகேங்களா, பிடித்த திருமணம். ஓகேங்களா? அப்புறம் ரொம்ப ரொம்ப நாள் ஒரு அமைப்பாக இருந்ததெல்லாம் இந்த இந்த காலகட்டங்களில் சேரும். ஒரு பெண்ணால் யோகம், பெண்ணுக்கு ஆணால் யோகம், ஆணுக்கு பெண்ணால் யோகம். ஓகேங்களா? இதெல்லாம் வருமானம் கேட்டால் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த க இந்த கள்ள தொடர்பு, இந்த மீ இந்த இந்த புள்ளி கரும்புள்ளி பேர்லாம் வரும். அதுவும் பார்த்து கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. ஓகேங்களா? அப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி படிக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக படிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சில நல்ல நல்லா சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூட்டு தொழில் நம்ம செய்கிறோம். அப்போ வந்து இந்த இந்த காலகட்டங்களில் வாகனம் கூட்டு தொழில் செய்யலாம் செய்யலாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படிப்புக்கு சேர்ந்த விஷயத்தை நம்ம ஒரு கூட்டாக செய்யலாம், ஒரு வாகனத்தை சேர்ந்த விஷயத்தை கூட்டாக செய்யலாம், ஒரு இயற்கை வள உணவு வகை ஒரு கூட்டாக இந்த இந்த காலங்களில் செய்யலாம். அப்போ ஹோ ஹோட்டல் இந்த மாதிரி செய்யலாம்னா செய்யலாம். ஓகேங்களா? இதெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வீட்டுக்கு லோன் வாங்குறது, ஓகேங்களா? அது இதில் இதெல்லாம் பார்த்து காலகட்டம் நடக்கும், கிடைக்கும். அதே தாயாருக்கு சின்ன சின்ன செலவு பார்க்குறது அது நடக்கும் நடக்கும். ஓகேங்களா? அப்புறம் உடம்புக்கு நம்ம சரி பார்க்குறது, செலவு பார்க்குறது அது நடக்கும் நடக்கும். ஓகேங்களா? அப்போ சுபமும் விரையும் அப்போ கொஞ்சம் ஒரு புள்ளியும் சேர்ந்து கலந்த வண்ணமாக இந்த மாதங்கள் உங்களுக்கு ஜூலை மாதம் மேசராசி நேயர்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து கோடி ஐந்து கோடி சூரிய பகவான் யா எங்கே இருக்காருங்க? தன் சாணத்துக்கு பதினொன்றில், ரா ராசிக்கு மூணில் இருக்கார் மிதுனத்தில். ஓகேங்களா? Right, okay. அப்போ அந்த தன் சாணத்துக்கு மூ மூணில் பதினொ அதாவது தன் சாணத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு மூணில் அவர் இருக்கார் அப்படின்னாக்கா உன் குழந்தைங்க இப்போ இந்த இந்த காலகட்டங்களில் ஒரு விளையாட்டு விஷயமா போகிறாங்கனாக்கா கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. ஓகேங்களா? இப்போ புதுசாக எது எது கற்றுக்கிறதுனாலுமே அவங்க கற்றுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் விடலாம். அது ஜோதிடமாக இருக்கட்டும், மாந்திரிகமாக இருக்கட்டும், ஒரு க அதாவது விளையாட்டு துறையாக இருக்கட்டும், ஒரு சினிமா துறையாக இருக்கட்டும். ஓகேங்களா? இந்த மாதிரி எது எதுக்கு நீ விட்டாலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் வின் பண்ணுவாங்களானாக்கா வின் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைக்கும். அது அவர் அவர் என்ன சாதத்தில் இருக்காரு? பு புனர்பூச சாதத்தில் இருக்கார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து பன்னெண்டு கோடி ஒம்பது கோடி சாதத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ அவங்கள அவங்க இஷ்டத்துக்கு விட்டீங்க, அவங்க அவங்க இஷ்டம் போல் விட்டீங்க, இந்த இந்த மாதங்கள் விட்டீங்கனாக்கா ஒரு தூரமாக போகிறது வர்றது எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெச்சியோ சிறப்பாக செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. சிறப்பாக அந்த காலங்கள் இந்த காலகட்டங்களில் அவங்க ஜெயிப்பாங்கன்னா ஜெயிப்பாங்க. தன்னோட முயற்சி பண்ணால் ஜெயிப்பாங்க, தன்னோட முயற்சினால லாபம் பெறுவாங்க. அப்புறம் அவங்க இந்த ஜா இந்த மேசராசியோட இளைய சகோதர சகோதரி மூலியம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அதாவது பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரிங்க இந்த மாதிரி காலகட்டங்களில் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க. ஓகேங்களா? அது நீங்கள் பெரிய பட்டா பண்ணிக்கலாம். அது மாதிரி நடக்கக்கூடிய சூழ்நிலை நாம் பார்த்து மதியம் இருந்தால் விதி வரலாங்கிற மாதிரி போனால் ஓரளவுக்கு தள்ளி போகும். ஓகேங்களா? நம்மளுக்கு ஓகேனா நம்ம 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 கை கொடுத்து தூக்கலாம், இல்லை கை கொஞ்சம் கை விட்டு நவு நவுந்துக்கலாம். ஓகேங்களா? ரைட், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அடுத்து ஏ ஏழு எட்டெல்லாம் பார்த்தாச்சு, ஒம்பது பார்த்தாச்சு, பன்னெண்டு பார்த்தாச்சு, இப்போ பத்து பதினொன்று தான் பார்க்கணும். ஓகேங்களா? Right, okay. அப்போ வந்து ப பத்தா பத்து கோடி இந்த இந்த மேசராசிக்கு யாருங்க? அப்போ சனீஸ்வர பகவான். அப்போ பதினொன்று கோடி அவர் தான் லாபாதிபதி, அவர் தான் பாதகாதிபதி. ஓகேங்களா? அப்போ இந்த இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லாபாதிபதி பார்த்தீங்கன்னாக்கா பத்தாம் தேதி லாபாதிபதி பார்த்தீங்கன்னா வக்கரமாக இருக்கார். ஓகேங்களா? அவர் என்ன சாதத்தில் இருக்கார்? புரட்டாதி ஒன்றாம் பாதத்தில் வக்க வக்கரமாகி போயிட்டு இருக்கார், பயணிச்சுட்டு இருக்கார். ஓகேங்களா? அப்போ புரட்டாதி பார்த்து பன்னெண்டு கோடி ஒன்று கூடவன். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம தொழில் விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெளியூர், மாவட்டத்துக்கு மாவட்டம், வெளி மாநிலம், வெளிநாடு இதெல்லாம் போகிறவங்களுக்கெல்லாம் நல்லாவே இருக்குங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் தொழில் விட்டு தொழில் மாற்ற, இடம் விட்டு இடம் மாற்றுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு பாயிண்ட்டாக நல்ல ஒரு இது கிடைக்குதான்னு கேட்டாக்கா கிடைக்குதுன்னு சொல்லலாங்க நாம். ஓகேங்களா? அந்த மாதிரி சிறப்பு கிடைக்குமானா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இளைய சகோதர சகோதரம் சரி, அதாவது இளைய சகோதரன் சாரிங்க மூத்த சகோதர சகோதரம் சரி, நண்பர்களும் சரி, ஓகேங்களா? அவங்க மூலியமாக நம்ம ஒரு காரியத்தை சாதிக்கணும். இந்த காலகட்டங்களில் கொஞ்சம், அதாவது கொஞ்சம்னா கொஞ்சம் நம்ம டைமிங்க்கு ஆகாது, அந்த டைமிங்க்கு மேலே தான் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். ஓகேங்களா? அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இந்த மாதிரி காலகட்டங்களில் இரண்டாம் திருமணம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தடை தடை போடும், அப்புறம் வந்து நான் நடக்கும். இரண்டாம் திருமணம் பண்ண பண்ணவங்க ஒரு வாழ்க்கையில் பெற்றவங்க இந்த அமைப்பு இருக்குதுன்னு பார்த்தாக்கா அது ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு போனாலும் கொஞ்சம் விட்டு விட்டு கொடுத்தாலும் கொஞ்சம் லாபகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தொழிலில் நல்லா கவனம் செலுத்தி இது பண்ணால் நல்லா லாபம் கிடைக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போட்ட முதல்ல இல்லை இன்னொரு தொழில் போட்டு நம்ம தொழில் நம்ம அமைச்சு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற பாயிண்ட் அப், இந்த பாயிண்ட் அப்பில் எப்படி தெரியுங்களா இருக்குது? அதாவது பார்த்தா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருந்தோம்னா லாபத்தை பார்க்கலாம், லாபத்தை காட்டலாம். அந்த மாதங்களில் கொஞ்சம் கரெக்டாக ஒரு முன்னேற்றத்தோடு போகக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம எண்ணங்கள் இற நிறைவேறது, ஆசைகள் நிறைவேறதுலாம் பார்த்து இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் தடை தாமதம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாறுறவங்க, தூரத்து பயணம் போகிறவங்க, வெளி விட்டு வெளி இந்த மாதிரி போயிட்டு வரவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா சொல்லி சொல்லி வச்ச மாதிரி அவங்க எண்ணங்கள் நிறைவேறும், லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதர சகோதர உறவு, நண்பர்கள் உதவி எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அப்போ உள்ளூருக்குள்ளே சுற்றி இருக்கிறவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன சொன்ன காரத்தத்துவம். ஓகேங்களா? சரி நேயர்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியோட அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை ஜூலை மாதத்துக்கு உண்டான கோச்சார ரீதியான பலன், மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன். ஓகேங்களா? Right, okay. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் அதாவது வெறும் கோச்சார பலன் தான். இது ஜனகால ஜாதகத்தை பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பான பலன் நாம் வந்து சிறப்பாக சொல்லுவோம். கோச்சார பலன் இந்த அளவுக்கு சொல்கிறோம்னாக்கா கோ ஜனகால ஜாதகத்தை நீங்கள் வந்து ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு பருக்கு பதங்கிற மாதிரி அதை நீங்களே கணிச்சிக்கலாம். ஓகேங்களா? ரைட், ஓகே ஓகே நேயர்களே. இப்போ நான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்க இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் மெயின் ரோட்டில் கட்டில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து களியனூர் இடத்துல நம்ம நம்ம ஆலயம் இருக்குங்க நம்மள நம்மளுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை சொல்லுது ட்ரெஸ் பண்ணி நம்ம கோயில் நடந்துட்டு இருக்குதுங்க. அதுபோல் வீரசக்தி நாகம்மா, கராத்தே முனிப்பு, பெரியாண்டி சம்மன், சமயபுரத்து மாரியம்மன் இந்த சாமியை வச்சு தான் நம்ம வந்து வழிபட்டுட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? நம்ம வரது வந்து பக்தர்கள் நிறைய சிறப்பு சிறப்பாக வருவாங்க. தினமும் பன்னெண்டு பன்னெண்டு மணி விட்டு நாலு மணி வரைக்கும் அன்னதானம் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வருவாங்க, ரெஸ்ட் எடு சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க, ஓய்வு எடுப்பாங்க. நம்ம பாலனை பார்க்குறது வந்து அதெல்லாம் சிறப்பாக போயிட்டுருக்குதுங்க. ஓகேங்களா? நம்ம மட்டும் அனைவரும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கவுங்க ஒரு நல்லது கெட்டது கேட்டு அணுகி தான் ஒரு ஃபோன் பண்ணி கேட்டு தான் நம்ம வந்து இது சிறப்பான காரியங்கள் ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய ஒரு டாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து கரம் பா கரம் சோ சோழின்னு சொல்லக்கூடிய பிரசன்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய அவர்கள் வந்து நம்ம நாகாமா அருள்வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா அவர் பார்த்தீங்கன்னா சிறப்பாக வா அந்த கரம் பார்த்து சொல்லுவாருங்க. அதில் வந்து சிறப்பான பலன் சிறப்பாக உங்களுக்கு அருமையாக அற்புதமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், சொன்ன சொன்ன மாதிரி இருக்கும். அது பின்னி சூனி செய்வன கோளாறு குடும்பத்தை பிரச்சனை எந்த ஒரு இதாக இருந்தாலும் அதை உடச்சு சொல்லுவார், அதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லுவார். சொன்ன செஞ்சால் அதே மாதிரி கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி நாமளும் ஜோதிட ரீதியாகவும் கிரக ரீதியாகவும் பார்த்தீங்கன்னாக்கா பிரபஞ்ச ரீதியாகவும் நான் பின்னி சூனி செய்வன எதுவாக இருந்தாலும் நான் நாமளும் ஜாதகத்தை சொல்லுவோம். அதுக்கு உண்டான கோயில் வழிபாடு, அதுக்கு உண்டான பரிகார வழிபாடு செய்முறை அனைத்தும் சொ சொல்லி அது நம்ம அது அனைத்தும் கிரியேட் பண்ணி அது அனைத்துக்கு உண்டான நம்ம அமைப்பு நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? அனைத்து சிறப்பாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ அதாவதுங்க ஒரு பிரார்த்தம் இருந்தால் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கக்கூடிய அமைப்பு அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பெருசாக நம்மளுக்கு கொடுக்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. அப்படி தான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை பல முறை வந்துட்டு தான் நம்மகிட்ட ஒருத்தர் ஜாதகம் பாட்டு போகிறாங்க, நம்மளை பார்க்க முடியும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வேலைப்பாடு வெளியே போகிறோம் வரோம் பிடிக்கிறோம் இப்படியே செஞ்சுட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு நாலு அஞ்சு ஜாதகம் இருக்கும், ஆறு இப்போ ஒரு ரெண்டு ஜாதகம் இருக்கும், அதுலேயும் டைம் சரியாக போயிடும். அப்போ அவங்களை பார்த்து மறுபடியும் பார்க்க முடியல. ஆன்லைனில் இப்போ ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், இது நேரில் பார்க்க முடியாது. இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரு கனெக்ஷன் போகிறதுனால நம்ம அந்த மாதிரி போயிட்டோம்னா கொஞ்சம் ஒரு த கொஞ்சம் நிலைப்பாடு கொஞ்சம் குறைவாக இருக்கிறனால தான் நான் இந்த மாதிரி நான் பிரபஞ்சத்தை வழிவிட்டால் தான் அப்படி சொல்ல சொல்லிட்டு இருக்கிறேங்க. ரைட், ஓகேங்களா? சரி, ரைட்டு. அதே மாதிரி நம்ம சாமி பார்த்திங்கன்னா நான் ஸ்பீடுங்க. நம்ம அருள் பார்த்திங்கனாக்கா நம்ம நம்ம தெய்வங்கள்லாம் பார்த்திங்கன்னா கராத்தே முனி பெரிய அடிச்சம்மா, நான் நாகம்மா, சாமி பொறுத்த மாரியம்மா, புத்து பெரிய அடிச்சம்மா, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பீடான தெய்வங்க. வேண்டுதல் எங்கேனாலும் எந்த மூலையில் எந்த எல்லையில் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி நினச்சிக்கங்க, அந்த அந்த வேண்டுதல் அந்த பிரார்த்தனை உங்களுக்கு அப்படியே நடக்கும். ஓகேங்களா? சிறப்பாக இருக்கும், சிற சிறப்பாக இருக்கும். அது நடந்தோன்னா வேண்டுதல் கொண்டு நேர நேரில் கொண்டு நிறை நிறை நிறைவேற்றுங்க. ஓகேங்களா? Right, okay. சரி நேயர்களே, உங்களுக்கு இந்த பதிவு நான் பிடிச்சிருக்கு நம்புகிறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் எஸ் ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.